இப்போ இந்த தேசத்துக்கு ராஜாவாய் மாறின உடனே இவனுடைய பேச்சு மாறுச்சு, இவனுடைய செயல் மாறுச்சு, இவன் சூழ்நிலை மாறுச்சு. அன்னைக்கு சாமுவேலுக்கு முன்னாடி உட்காந்து இந்த பென்யமீன் கோத்திரத்திலே நான் ரொம்ப சின்னவன், எனக்கெல்லாம் இந்த பதவி வேண்டான்னு சொன்னவன் இன்னைக்கு பலிபீடத்தின் மேலே பலி செலுத்துறதுக்கு துணிகரமாய் நின்று கொண்டிருக்கிறான். அவனுக்குள்ள என்ன வந்துருச்சு? மேன்மைகள் வந்த உடனே அந்த மேன்மைகள் எங்கிருந்து வந்துச்சுங்கிறத மறந்துட்டான். அந்த மேன்மைகளை யார் கொடுத்தாங்கிறத மறந்துட்டு இன்னைக்கு இந்த சவுலுக்குள்ள என்ன வந்துருச்சு தெரியுமா? துணிகரம் வந்து விட்டது. சில காரியங்களுக்கு அவன் செவி கொடுக்கவே இல்லை. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, சவுலுடைய ராஜ்யம் சவுலோடே முடிந்து போனது, சவுலுடைய ஆசீர்வாதம் சவுலோடே முடிஞ்சு போனது, சவுலுடைய மகன் யோனத்தானும் யுத்தத்திலே செத்து மடிந்து போனான். அப்ப என்ன காரணம்? ஏன் அந்த ஆசீர்வாதம் அங்கேயே ஸ்டாப் ஆயிருச்சு? ஏன் அந்த ஆசீர்வாதம் அங்கேயே முடிஞ்சிருச்சு? அந்த ஆசீர்வாதத்தை ஏன் அவங்களால சுதந்திரித்து கொண்டு போய் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக முடியல? ஏன் சவுலுடைய ஆசீர்வாதத்தை அடுத்த ஜெனரேஷனா இருக்கிற யோனத்தானுக்கு கொண்டு வர முடியவில்லை? இன்னைக்கு ஏன் உங்க ஆசீர்வாதம் உங்க பிள்ளைகளுக்குள்ளே போக மாட்டேங்குது? உங்களை விட உங்க பிள்ளைகள் இன்னும் கஷ்டப்படுறாங்களே, நிறைய கேள்விகள் வருகிறது. என்ன காரணம் தெரியுமா? நீங்க ஒரு வசனம் வாசிங்க, ஒன்று சாமுவேல் பதினஞ்சு பத்து பதினொன்று. நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது. உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வார்த்தை எவ்வளோ ஆழமாய் உள்ள போகுதுன்னு எனக்கு தெரியல. கர்த்தர் இந்த இடத்துல வேதனைப்படுகிறார். ஏன் இன்னைக்கு ஆண்டவர் நம்மளெல்லாம் பார்த்து மனஸ்தாபப்படுறாரு தெரியுமா? நம்ம தகுதி இல்லாமல் போய் விடுகிறோம். நம்ம என்ன ஆகி விடுகிறோம்? நம்முடைய தகுதியை நம்ம ஆராய்ந்து பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவர் எதற்காக என்னை தெரிந்தெடுத்திருக்கிறார், எதை நோக்கி கொண்டு போகிறார்? இப்போ சவுலை குறித்து கர்த்தர் மனஸ்தாபப்படுறாருன்னா அப்போ ஆண்டவர் ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, இந்த சவுலை ராஜாவாக்கிட்டேனே. சவுலை ராஜாவாக்குனதுக்காக கர்த்தர் மனஸ்தாபப்படலை. அதை குறித்து அடுத்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுப்பேன். எதனால் ஆண்டவர் மனஸ்தாபப்பட்டாரு, அதனால ஆண்டவர் அந்த தப்பை எப்படி சரி பண்ணாருங்கிறதையும் இன்னைக்கு நீங்கள் கற்றுக்கொள்ள போறீங்க. ஆமென் சொல்லுங்க. இப்போ ஆண்டவர் எதற்காக மனஸ்தாபப்படுறாருன்னா, நீங்க தாழ்மை உள்ளவர்களாய் அழைத்த அழைப்பில் நிலைத்திருந்து கர்த்தருக்கு பிரியமாய் நீங்க நடந்தீங்கன்னா கர்த்தருக்கு நேரா இருக்கிறீங்க. இப்போ அவன் என்னை விட்டு திரும்பி, இப்போ ஆண்டவர் எதற்காக மனஸ்தாபப்பட்டாரு?
என் வார்த்தைகளை நிறைவேற்றாமற்
அவன் என்னை விட்டு திரும்பி, அவன் என்னை விட்டு திரும்பினாங்கிறத ஆண்டவர் எதனால கண்டுபிடிச்சார் தெரியுமா? அந்த வா அவன் என் வார்த்தையை நிறைவேற்றவில்லை.
வார்த்தையை நிறைவேற்றாமல்.
அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பத்து நாள் உபவாசம் பண்ணலாம். பத்து நாள் உபவாசம் பண்ணிட்டு ரொம்ப திருப்தியா நான் ஆண்டவருக்கு பிரியமானதை நான் செஞ்சிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம்.
நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபாய் காணிக்கையை எடுத்துக்கிட்டு சர்ச்சுக்கு வந்து பாஸ்டர்கிட்ட கொடுத்துட்டு, அப்பாடா ஆண்டவருக்கு பிரியமானதை நான் செஞ்சிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் ஒரு மணி நேரம் பைபிள் படிச்சுட்டு அப்பாடா ஆண்டவருக்கு பிரியமானதை செஞ்சுட்டேன் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் எதை விரும்புகிறாருன்னா, ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுக்கிறத மட்டும்தான் விரும்புகிறார். அல்லேலூயா. ஆண்டவருக்குள்ள ஏன் இந்த விஷயத்துல மட்டும் இவ்வளோ கிடுக்குப்பிடி ஆண்டவர் நிற்கிறாரு? எல்லாத்தையும் விட்டு கொடுக்கிறாரு, ஆனா வார்த்தையில மட்டும் ஏன் இவ்வளோ கவனமா இருக்கிறாருன்னு நீங்க கேட்டீங்கன்னா, இங்கே தான் ஆண்டவரை பிசாசு தோற்கடித்தான். ஆண்டவர் சொன்ன வார்த்தையை ஏவாளிடத்திலிருந்தும் ஆதாம் இடத்திலிருந்தும் எடுத்து விட்டு அவன் ஒரு புதிய வார்த்தையை உள்ள கொண்டு போய் வச்சுட்டான். ஆண்டவர் சொல்லியிருந்தார், விலக்கப்பட்ட கனியை நீ புசிக்க கூடாது, நீ எல்லாத்தையும் புசிக்கலாம். ஆனா சாத்தான் என்ன பண்ணான்னா, ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்ததுனால விலக்கப்பட்ட கனியை தான் புசிச்சார்கள். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு எதெல்லாம் விலக்கி வச்சிருக்காரோ அதெல்லாம் நீங்க போய் தொட்டீங்கன்னா நீங்க தேவனுடைய வார்த்தையை மீறி நடக்கிறீங்க. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதுனா அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நீங்க செய்யணும். கானா ஒரு கல்யாண வீட்டில் அற்புதத்திற்கான முதல் காரணம் மரியாள் சொன்னது, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்க. அப்போ ஆண்டவருக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆனது என்ன தெரியுமா? என் வார்த்தையை விட்டுட்டு சாத்தானுடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிஞ்சிட்டானே. இன்னைக்கு நீங்க வார்த்தைக்கு செவி கொடுக்கறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க உங்க இருதயத்தை காத்துக்கொள்வதற்கு முதல்ல நீங்க பயன்படுத்தப்பட வேண்டியது உங்க செவிகள். நோவா கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தார். மழையே இல்லாத தேசத்துல கப்பல் செய்தார் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து. அதனால தான் நோவாவுடைய குடும்பம் காக்கப்பட்டது. இப்ப ஆண்டவர் பார்க்கிறாரு. அதுக்கு அப்புறமா ஆபிரகாமை தெரிந்தெடுக்கும் பொழுது, ஆபிரகாமே நீ என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தா நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னார். ஆபிரகாமை வந்து ஆண்டவர் சோதிச்சு பார்க்கிறாரு. எங்க சோதிச்சு பார்க்கிறாரு? ஈசாக்க பலியிடும் போது, ஈசாக்க கொடுத்ததுக்கு அப்புறம், அவன் பால் குடி மறந்ததுக்கு அப்புறம் ஆண்டவர் சோதிச்சு பார்க்கிறார். இது தேவையா? விசுவாசத்துல காத்திருந்தான், அவனை போய் எதுக்கு செக் பண்ணணும்? ஆண்டவர் அவன் தான் பர்ஃபெக்டா இருந்தான், ஆண்டவர் அவனை போய் ஏன் செக் பண்றீங்க? இல்ல இல்ல இல்ல, நான் ஏன் செக் பண்றேன்னா, வாசிப்போம் ஒரு வசனத்தை, ஆதியாகமம் பதினாறு ரெண்டு.
என் அடிமை பெண்ணோடே சேரும், ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும் என்றாள்.
ம்.
சாராயின் வார்த்தைக்கு ஆபிரகாம் செவி கொடுத்தான்.
இதுவரைக்கும் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்த ஆபிரகாம் இப்ப யாருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்? இப்பதான் ஆண்டவர் பார்க்கிறாரு, நூற்றுக்கு நூறு மார்க் எடுத்தவனாச்சே, இப்ப தொண்ணூத்தி ஒன்பது மார்க்கு தானே இவனுக்கு வருது, இவனை நான் எப்படி ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன் தெரியுமா? ஆபிரகாமே வெளியில வந்து பாருப்பா, இந்த நட்சத்திரத்தை என்ன முடியுமா? என்னவே முடியாது ஆண்டவரே. கடற்கரை மணலை என்ன முடியுமா? என்னவே முடியாது. அந்த அளவுக்கு உன்னை பெருக பண்ணுவேன். அப்ப நீ நூறு மார்க்கில் வாங்கணும், தொண்ணூத்தி ஒன்பது மார்க்கு போயிட்டியடான்னு சொல்லிட்டு தான் இந்த டெஸ்ட்டை கொண்டு வந்து வைக்கிறாரு. இந்த டெஸ்ட்ல ஆபிரகாம் எப்படி பாஸ் பண்ணாரு தெரியுமா? எதுக்காக இந்த டெஸ்ட் வைக்கப்பட்டது?
மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்ததுனால ஒரு டெஸ்ட். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் போராட்டம் வருதுல்ல, பிரச்சனை வருதுல்ல, ஏன் தெரியுமா? நீங்கள் எங்கேயோ வார்த்தையை மாற்றி நீங்கள் என்ன செஞ்சுருக்கிறீங்க, வழியை மாற்றி வார்த்தையை மாற்றி எங்கேயோ போயிருக்கீங்க. அதில் கர்த்தர் உங்களை சோதிச்சு பார்க்குறாரு, கரெக்டாக இருக்கிறானா. ஏன்னா உங்களை உயர்த்த போகிறது அவர் தானே. ஒரு பொருள் வாங்குறீங்க கடைக்குள்ள போய் ஒரு எண்பது ரூபாய்க்கு ஒரு குடம் வாங்குறீங்க, போன குடத்தை கொடுங்கன்னு தூக்கிட்டு வந்துடுவீங்களா பின்னாடி வச்சு? இவனை உயர்த்த போகிறது யாரு? வச்சிருக்க திட்டம் பெரிய லெவல்ல. தொண்ணூத்தொம்பது மார்க்கை வச்சுக்கிட்டு உன்னை டாக்டர் ஆக்க முடியாதுங்கிறார் ஆண்டவர். ஏன்னா சாராயுடைய வார்த்தைக்கு நீ செவி கொடுத்துட்ட, அவ வார்த்தைக்குள்ள போனதுனால மறுபடியும் நீ பர்ஃபெக்டாக மாறணுங்கிறதுக்காக இப்போ ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, உன் மனைவிட்ட கூட சொல்லாம போற நிலைமையை உனக்கு உருவாக்குறேன். இப்போ ஈசாக்கை பலி செலுத்த போகும்போது மனைவிட்ட சொல்லிட்டா போனாரு. மனைவிக்கு எங்க காலையிலே டிப் டாப்பாக கிளம்பிட்டீங்க, அது உங்கள் பிள்ளை ஈசாக்கை கூட்டிக்கிட்டு போறீங்க, எங்கெங்க போறீங்க என்ன சொல்லியிருப்பாரு? பலி செலுத்த போகிறேன்னு தான் சொன்னார். சாராய் சொல்லியிருப்பா, நானும் வரேங்க நானும் வரேங்க, என்னையும் கூட்டிகிட்டு போகிறீங்களா? வீட்டில் உட்காந்து அடுப்பாங்கரையை பார்த்துக்க. ஏன்னா அங்கே வந்தால் ஆபிரகாமை போட்டு தள்ளிட்டு தான் பிள்ளையை காப்பாற்றிட்டு சாராய் கொண்டு வந்துடுவான்னு ஆபிரகாமுக்கு தெரியும். இப்போது யாருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தாரோ இப்போ அவகிட்டே மறைச்சிக்கிட்டு போகிற அளவுக்கு அந்த இடத்த ஆண்டவர் உருவாக்குறாரா இல்லையா? உருவாக்கி இப்போ மறுபடியும் ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினெட்டில் சொல்கிறாரு, வாசிங்க. ஆண்டவர் ஆசீர்வாதத்தை ஏற்கனவே பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே கொடுத்துட்டார். ஆண்டவர் என்ன பண்ணிட்டாருன்னா ஆபிரகாமுக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டாரு. ஆனால் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் மறுபடியும் இந்த ஆசீர்வாதங்களை சுட்டி காட்டுறாருன்னா, ஏன்னா இடையில கொஞ்சம் இவன் வார்த்தையை மாற்றி இருக்கிறான். ஆண்டவருக்கு தேவை வார்த்தையில் பர்ஃபெக்டாக இருக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. இன்னைக்கு நிறைய ஊழியக்காரங்க அழைக்கும் பொழுது உண்மையாக வாராங்கங்க. பணம் பெருகும்போது, விசுவாசிகள் பெருகும்போது, ஊழியம் பெருகும்போது அந்த ஊழியக்காரங்க வேற மாதிரி மாறிடுறாங்க மாறுறாங்க. இன்னைக்கு எல்லாருமே சூழ்நிலைகளை பார்த்து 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 ஆண்டவர் நேற்றும் இன்றும் மாறாதவராக இருக்கிறார்ல, அப்போ அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் மாறக்கூடாது. அல்லேலூயா. இங்கே உட்காந்து பிரசங்கம் கேட்டுக்கிட்டு இருக்கிற சுவிதா சாதாரண பிள்ளையா எப்படி மொத வரிசையில் உட்காந்து எப்படி பிரசங்கம் கேட்கிறார், கலெக்டராகவே ஆனால் கூட இதே மாதிரி வந்து உட்காரணும். அந்த உயர்வை தான் கர்த்தர் இவளுக்குள்ளே கொண்டு போகணும்னு நினைக்கிறார். அல்லேலூயா. மாறுகிற உயர்வு ஆண்டவருக்கு தேவையில்லை. அவன் எப்பொழுதும் மாறாதவனாய் உயர்வுக்குள்ள இருக்கணும் தான் ஆண்டவர் விரும்புகிறாரு. இப்ப சவுலுக்குள்ள ஆண்டவர் மேன்மையை கொடுத்தவன சவுல் மாறிட்டான். சாமுவேல் வாரதுக்குள்ளேயே பலி செலுத்துறான். ஏன் நீ யுத்தத்துக்கு போயிட்டு ஜெயிச்சதுக்கு அப்புறம் அங்கே ஒன்னையும் தொடக்கூடாதுன்னு சொன்னா அற்பமானவைகளை பூரா அழிச்சு போட்டுட்டு பெஸ்டானவைகளெல்லாம் தூக்கி கொண்டு வந்து வச்சுட்டு ஆண்டவருக்கு பலி செலுத்த கொண்டு வந்திருக்கிறேன்னு சொல்லி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிறான். அல்லேலூயா. இப்போ ஆண்டவர் மனஸ்தாபப்படுகிறாரு.
தெய்வ பிள்ளைகளே, இங்கே ஆபிரகாமுக்கு ஏன் ஆண்டவர் மறுபடியும் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடி அவனை ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறாருன்னா, ஆண்டவர் நீங்கள் என்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தைக்கு சரியாக கீழ்ப்படுகிறீங்களோ அன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு சோதனை இருந்துக்கிட்டே இருக்கும், போராட்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும், பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன் ஆண்டவர் எனக்கு இவ்வளோ சோதனை? வேற ஒன்றும் இல்லை, நீ இன்னும் மாற வேண்டியது அவசியமாக இருக்கிறது, இன்னும் உன்னை உருவாக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்னும் உன் பேச்சு மாறலை, உன் கண்ணு மாறலை, உன் இருதயம் மாறலை, உன் மேட்டிமை மாறலை, உன் அகந்த மாறலை. உன்னை நான் உயர்த்தணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் அதுக்கு இன்னும் நீ தகுதியாய் மாறலை. தெய்வ பிள்ளைகளே, இங்கே ஆண்டவர் செக் பண்ணி தான் உயர்த்துறார். பழைய ஏற்பாட்டில் மட்டும் இல்லை, புதிய ஏற்பாட்டிலையும் ஆண்டவர் சொன்னார். யோவான் பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்க என்னெல்லாம் கேட்டுக்கொள்றீங்களோ அது உங்களுக்கு செய்யப்படும். இயேசு கிறிஸ்துவும் இதே பாயிண்ட்ல தான் வந்து நிற்கிறார். பழைய ஏற்பாட்டில் பிதாவானவர் எதை விரும்பி ஜனங்களுக்குள்ள கொண்டு போனாரோ அவருடைய வெளிப்பாடா இருக்கிற இயேசு கிறிஸ்துவும் என்ன சொல்றாரு? என் வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தால். இன்னைக்கு கேட்குற பிரசங்கம் செவ்வாய்க்கிழமையே தாண்ட மாட்டேங்குதே, இதுக்கு பேர் தான் நிலைத்திருக்கிறதா?
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.